நம்ம மாவிளக்கு போடுறது அப்படிங்கிறது நம்மளோட முன்னோர்கள் நமக்கு வழி வழியாக கொடுத்து அந்த தீபம் ஏற்றக்கூடிய முறை. முத முதல்ல மாவிளக்கு அப்படிங்கிறது அவங்க அவங்களோட குல தெய்வத்துக்கு நீங்கள் ஏற்றி வரும் பொழுது என்ன உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகள் பணியாக விலகும். அதை அவ்வளவு நம்பிக்கையோடு நம்ம முன்னோர்கள் நம்ம குலதெய்வ வழிபாட்டுக்கு அதை நமக்கு உகந்து தந்திருக்காங்க. அதே போல் ஆதி காலங்களில் அவங்கவங்க வயல்களில் சப்த கன்னிமார்களுக்கு இந்த மாவிளக்கு தீபம் போட்டு வந்திருக்காங்க. ஏன்னா எல்லாமே நவ கிரகங்களும் வயல்களும் அந்த வயல் அதை சார்ந்த விஷயங்கள் தான். நான் இப்போ ஒன்று ஒன்றுமே ஒவ்வொரு அந்த கிரக வாரியாகவே நான் உங்களுக்கு அங்கே லிஸ்ட் அவுட் பண்ணி விட்றேன் பாருங்கள். சூரியன் அப்படின்னோன்னா ஒளி, சூரியன்னா ஒளி. சந்திரன் அப்படிங்கிறதுக்கு பச்சரிசி, ஸ்டீம் பண்ணாத அரிசி. செவ்வாய் அப்படிங்கும்போது அந்த தீப சுடர், அது அது எரியக்கூடிய அந்த சிகப்பு நிறம். அதுபோல் புதன் அப்படிங்கும்போது அந்த இடத்துல ஏலக்காய், வியாழன் கிரகத்துக்கு நெய். அடுத்தது சுக்கிரன் வெள்ளி அப்படிங்கும்போது வெல்லம். சனி அப்படிங்கும்போது அதில் எள்ளு. இந்த ராகு கேதுக்கள் வயல்களில் இந்த நெல் விளையும் போது அந்த சர்ப்பங்கள் சூழ்ந்த சூழல் அந்த வயல் எவ்வளவு ஒரு அற்புதமாக இருக்குது பார்த்தீங்களா? நாம் இந்த மாவிளக்கு தீபம் ஏற்றுறது ஆடி மாதம் அம்மனுக்கு ஏற்றுறது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு நீங்கள் வீடுகளில் போட்டு வரும் பொழுது, தீபம் போட்டு வரும் பொழுது சனியினுடைய அந்த பிரச்சனைகள் விலகும். நவராத்திரி காலங்களில் அதுபோல் கார்த்திகை மாதம் முருகனுக்கு நீங்கள் போட்டு வரலாம். அதே போல் நாள்பட்ட வியாதி இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ரெக்கவர் ஆகிக்கிட்டே வருவீங்க. தீபம் வீடுகளில் நம்ம போட்டு அதை ஆடி மாதமோ புரட்டாசி மாதமோ நீங்கள் வீடுகள்லையும் நீங்கள் இப்போ அந்த தீபம் எரியும் போது இத்தனை நவ கிரகங்களோட சக்தியும் அதில் இருந்து அம்பாளோட அனுகிரகமும் நமக்கு இருக்கும்போது அந்த கெட்ட சக்திகள் விலகும். அதனால் நீங்கள் அந்த மாவிளக்கில் கொஞ்சமாக ஒரு பத்து சொட்டு நெய் தான் பிடிக்கும், இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் அது எரியறது போல் நீங்கள் அப்பப்போ கொஞ்சம் அதில் நெய் விட்டுட்டு ஒரு அரை மணி நேரமாவது ரெண்டு மாவிளக்கு ரெண்டு விளக்குகள் போடணும். அது எரியறது போல் வரும் பொழுது கெட்ட சக்திகள் விலகும். அதே போல் அந்த திரி எரிஞ்ச இடத்துல நான் அந்த பிக்சர்லேயும் காமிக்கிறேன் பாருங்கள், அந்த நுனியில் கருப்பு போல் இருக்கும். அதை நீங்கள் எடுத்து வீட்டில் கிரானிக்கல் டிசீஸாக இருக்கிறவங்க சாப்பிட்டுக்கிறது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நீங்கள் கொடுத்து வரும் பொழுது அதி அற்புத பலனை உங்களால் அதை உணர முடியும்.
இப்போ நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியல, நீங்கள் வீட்டிலையே ஒரு ஆடி வெள்ளிக்கிழமையோ புரட்டாசி கிழமைகள்லையோ நீங்கள் போடும் பொழுது உங்களோட குலதெய்வம், இஷ்ட தெய்வம் அத்தனை தெய்வங்களையும் நீங்கள் வீட்டில் இருந்து மனசார நினைக்கும் பொழுது அத்தனை தெய்வங்களும் உங்களோட பூஜை அறைக்குள்ளே வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரெண்டு விதமான விளக்கு தீபம். அது வந்து அதாவது ஒரு சில குடும்பங்களில் அந்த பாகை காய்ச்சாமல் செய்கிறது உண்டு. ஒரு சில குடும்பங்களில் பாகு காய்ச்சி ஊற்றி நம்ம மாவிளக்கு போடுறது உண்டு. இப்போ எங்களோட குடும்பங்கள்லாம் வந்து இப்போ மாரியம்மன் வந்து இப்போ சமயபுரத்து மாரியம்மனுக்கு மட்டும் அந்த ச சிரப்பு செய்யாமல் பச்சையாக மாவு இதெல்லாம் போட்டு பண்ணுறது. அதுபோல் வே நம்ம நம்ம வீடுகளுக்கு பக்கத்தில் இருக்க அம்மனுக்கு நம்ம வணங்குறோம், வீட்டில் பண்ணுறோம் அப்படின்னா பாகு காய்ச்சி நம்ம செய்கிறது. நீங்கள் வந்து எது உங்களோட குடும்பங்களில் உங்கள் பெரியவங்களை கேட்டு எப்படியோ அது போல் செய்யுங்க. ஆனாலும் ரெண்டு விதமான மாவிளக்குமே நான் இப்போ உங்களுக்கு வீடியோவில் செய்து காமிக்கிறேன்.
மாவு பச்சரிசின்னு சொல்லக்கூடிய அந்த குண்டு குண்டான அரிசி நான் இப்போ ரெண்டு விதமாக செய்கிறதால ஒரு கால் படி நம்ம பாகு காய்ச்சி ஊற்றுறதுக்காகவும் நூறு அரிசி பச்சை மாவாக செய்யறதுக்காகவும் நான் டிவைட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு அளவுகளும் கொடுக்குறேன். நான் ஒன்றாவே போட்டுக்கிறேன். நல்லா கழுவி களைஞ்சு நாற்பது நிமிஷம் அதிகபட்சம் ஊற வைக்கணும். வெல்லம் ஒரு பங்கு அரிசிக்கு முக்கால் பங்கு, நம்ம ரெண்டுக்கும் பிரித்து பிரித்தே வச்சுக்கலாம். அந்த உலக்கில் முக்கால் பங்கு எடுத்து வச்சுக்கிறோம் சின்னதில். அதுபோல் சிரப்பு ரெடி பண்ணுற அந்த மாவுக்காகவும் நம்ம முக்கால் பங்கு வெல்லம் தனித்தனியாக எடுத்து வச்சுக்குவோம். பொட்டுக்கடலை தேங்காங்கிறதுமே நம்மளோட இந்த படைப்பில் நம்மளோட மன தூய்மைக்காகவும் பஃப்டு பண்ணப்பட்ட இந்த பொட்டுக்கடலையும் நம்மளோட மனம் பதமாக பக்குவமாக இருக்கணுங்கிறதுக்கான தாத்பரியம் இந்த பொட்டுக்கடலை. கால் பங்கு பொட்டுக்கடலையோ ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிறோம். அதில் ஒரு நாலு ஏலக்காய்களை போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு அந்த சிரப்பு ஊற்றி பண்ணுற மாவிளக்குக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவலை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம், நெய் வச்சுக்கிட்டோம். இப்போ அந்த சனிக்குரிய எள்ளு அது தேவையான அளவு போட்டு நல்லா படபடன்னு வெடிக்கிற அளவுக்கு ஒரு ஒரு நிமிஷத்தில் கருக விட்டுறாதீங்க, எடுத்து வைங்க. இப்போ அரிசியை ஒரு வலையில் போட்டுக்கிறோம். அது வ தண்ணீர் வடிஞ்சோடனே ஒரு வெள்ளை வேஷ்டியில் போட்டு காத்தாட விட்டிங்கன்னா ஒரு இருபது நிமிஷத்தில் அதனுடைய பதம் ஈரம் போயிருக்கணும். ரொம்ப காய விட்டுறாதீங்க. பொட்டுக்கடலையும் அரைச்சிட்டு வந்துட்டோம், எள்ளையும் வறுத்து கொட்டிக்கிட்டோம்.
இப்போ மாவை பாருங்கள், நைஸாக உங்கள் மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப நைஸாக சலிக்கெல்லாம் வேண்டாம், அப்படியே எடுத்துக்கலாம். இதை வந்து நான் இந்த பச்சை மாவுக்காக ஒரு பங்கு மாவை எடுத்துக்கிறேன். அந்த மிச்சம் ரெண்டும் சிரப்பு அந்த மாவிளக்குக்கு. ஏலக்காய் போட்டுக்கிறோம், வறுத்த எள்ளை போட்டுக்கிறோம். அந்த வெல்லம் முக்கால் பங்கை போட்டு நல்லா கை ஜூட்டுனாலேயே பிசைஞ்சு பிசைஞ்சு விடுறோம். உங்களால் பெண்கள் பிசைய முடியலன்னா உங்கள் வீட்டு ஆண்களை நீங்கள் கண்டிப்பாக பிசைய சொல்லலாம். நெய் கடைசியாக ஒரு டீஸ்பூன் போட்டு, அதாவது நம்ம நூறு அரிசிக்கு இது ஒரு டீஸ்பூன் போட்டு அதை ரெண்டு மாவிளக்குகளாக உங்கள் உங்களோட ஊர்ப்புறங்களில் எப்படி செய்வீங்களோ அந்த சிஸ்டத்தில் நாங்கள் அச்சு வெல்லம் போல் செய்வோம். நீங்கள் உருண்டையாக செய்யணுன்னாலும் பரவாயில்ல, இல்லை உங்களுக்கு அது ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிடுச்சுனாலும் ஒரு கிண்ணத்தில் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது சிரப்பு, அந்த வெல்லம் முக்கால் பங்கு போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி போட்டு கொதிக்க வைக்கிறோம். மாவை மிச்சம் மாவை ஒரு தட்டில் போட்டுக்கிறோம். இந்த சிரப்பில் தேங்காயை போடுறோம். ஒரு கொதி வந்தோடனே எடுத்துடுறோம். நம்ம அந்த அரைச்சி போட்ட அரிசி மாவோட பொட்டுக்கடலை மாவை கலக்கிறோம். இதுலேயே எள்ளு ஏலக்காவும் கலந்துட்டோம். இப்போ அந்த சிரப்பை ஊற்றுறோம். தேங்காயும் வெள்ளைப்பாகும் கலந்த சிரப்பை ஊற்றுறோம். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கும் பாருங்கள். ரொம்ப தண்ணியாக விட்டுறக்கூடாது, அதாவது தண்ணி நிறைய ஊற்றிடக்கூடாது. பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிஞ்சி இருக்குது. நல்லா க சூடாக இருக்கும். கரண்டியில் பெரட்டி கொடுக்குறோம். நெய் தேவையான அளவு விட்டுக்கலாம். நான் மூணு டீஸ்பூன் விடுறேன் கால் படி அரிசிக்கு. நீங்கள் நாலு அஞ்சு டேபிள் ஸ்பூன் கூட விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு பதம் இருக்குது. நான் இன்னொரு ஒரு டீஸ்பூன் சிரப்பு போட்டு இது போல் அச்சு வெல்லம் போல் எங்கள் பக்கம் பிடிப்போம். நீங்கள் உங்கள் ஸ்டைலுக்கு எப்படி வருதோ அப்படி பண்ணிக்கலாம். இதை தனியாக ரெண்டையும் ரெண்டு ரெண்டு எடுத்து வச்சுக்கிறோம். இது கோயிலுக்கு போடுறதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன் பச்சை மாவு. நம்ம சிரப்பு ரெடி பண்ணது வீட்டுக்கு போடுறதுக்காக. இப்போ நான் உங்களுக்காக ரெண்டையுமே ஒரே டயத்தில் ரெடி பண்ணி காமிக்கிறேன். இந்த சிரப்பை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். கோயிலுக்கு போய் தீபம் போட்டுட்டு வந்துட்டோம். அங்கே இருந்த பூவு எலுமிச்சம்பழம் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். இப்போ வீட்டில் படைக்கிறத உங்களுக்கு நான் எடுத்திருக்கேன். டிஃபன் பாக்ஸ்லேயே கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு அபிஷேகம், எங்கள் வீட்டில் நடக்கிற அபிஷேகம் பாருங்கள்.
ஓம் காமதேனுவே போற்றி, நந்திகேஷாவா போற்றி, விஸ்வநாதா போற்றி, கோபாலனே போற்றி, ஓம் மீனாட்சி நாயகியே போற்றி, தையல் நாயகியே போற்றி, அங்காள பரமேஸ்வரி தாயே போற்றி, மதுரை வீர சுவாமியே போற்றி. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய மணி போற்றி போற்றி போற்றி.
பாகு காய்ச்சி ஊற்றணும் இல்லையா, அந்த மாவிளக்கு வீட்டுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு நெய் போட்டுக்கிறோம், திரி போட்டுக்கிறோம். நீங்கள் நல்லா அகலமாக உங்கள் ஊர் வழக்கப்படி, ஒரு சிலர் அப்படி எப்படி உங்களுக்கு ஸ்டைலோ அது போல் வச்சுக்கோங்க. என்ட்ரன்ஸ் நிலகாலில் மாவிலைகள் இருந்தால் ஒரு பூ வச்சு வைக்கலாம்.
ஓம் நம சிவாய போற்றி போற்றி. சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.
உங்களோட என்ட்ரன்ஸ் நிலகாலில் நீங்கள் இந்த பூக்களை போட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு ஆடி வெள்ளிக்கிழமைகள் அத்தனை கிழமைகள்லையுமே நீங்கள் வைங்க. உங்கள் துன்பம் போகும், வருமான தடை அகலும். அப்படியே வந்து நீங்கள் வெளியே சூரியனை நமஸ்காரம் பண்ணிக்கங்க. பச்சை மாவிளக்கு, பாகு மாவிளக்கு ரெண்டுமே உங்களுக்கு செய்து காமிச்சிருக்கேன். மாவிளக்குனுடைய தாத்பரியங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. மாவிளக்கு போடுறதால நவ கிரகங்களோட ஆசீர்வாதங்களுமே நமக்கு கிடைக்கும். ஏன்னா அவங்க தான் நன்மை தீமைகளை நமக்கு பகுத்து கொடுக்குறவங்க. நவ கிரகங்களோட சாந்தியும் கிடைக்கும், குலதெய்வ அனுசரணையும் நமக்கு கிடைக்கும்.